simharashi சூரிய சிங்கம் மற்றும் தர்மத்தின் முழக்கம். சிம்ம ராசியின் கதையகம். பழங்கால பறவையில் சூரியன் இளம் ஜுவாலையாய் ஜொலிக்கும்போது நட்சத்திரங்கள் தங்கள் இடங்களை பெற்றுக்கொண்டன. அப்போது தேவர்கள் ஒரு வீரத் தலைவர், மனதோடு ஆட்சி செய்யக்கூடியவரும் உண்மையோடு மூச்சுவிடக்கூடியவரும் தேடினர். அந்த ஜுவலிக்கும் சூரிய நெஞ்சில் இருந்து பிறந்தான் சிம்மம், ஒளியின் சிங்கம். அவன் பிறந்ததே தலைமைக்காக, பின்தொடர அல்ல. தீயிலான மயிரோடு இரு சூரியங்களைப் போல பிரகாசிக்கும் கண்களுடன் அவன் ராஜாவின் மெருகும் முனிவரின் அமைதியும் கொண்டவனாக நடந்தான். அவன் ஒவ்வொரு நடைக்கும் ஒரு அரசரின் பாணியும் கடமையின் பெருமையும் இருந்தது. தேவர்கள் அவனுக்குச் சூரிய பகவானின் ஆட்சி அதிகாரமளித்தனர். அவன் பார்வைப்பட்ட இடத்தில் இருள் ஓடிவிட்டது. அவன் தர்மத்தின் காவலனாக, உண்மையின் காப்பாளியாக, பாதுகாப்பற்றோரின் துணையாக நியமிக்கப்பட்டான். ஒரு நாள் ஒரு அசுரன் அவனை கேள்வி கேட்டான். உன் முழக்கம் மலையை குலுங்கச் செய்கிறது. ஆனால் நீ பலவீனர்களை பாதுகாக்க முடியுமா? அவனது பதில், நான் பயமுறுத்த முழங்கவில்லை, விழித்திருக்க முழங்குகிறேன். என் வலிமை ஆட்சி செய்ய அல்ல, பாதுகாக்க. அவ்வாறு சிம்மராசியானது தலைமை, துணிவு, படைப்பாற்றல் மற்றும் இதயத்தின் சக்தியை பிரதிபலிக்கிறது. அது காட்டில் உள்ள சிங்கம் அல்ல, அது உள்மனதின் சிங்கம். ஒளிமிக்க, அரச குணமுள்ள, வீரியமிக்க சத்தம். சிம்மராசியின் பரம்பொருள். பஞ்சபூதம் அக்னி, உயிரோட்டம், வலிமை, மாற்றம். ஆட்சி கிரகம் சூரியன், ஆத்மா, பெருமை, உற்சாகம். நட்சத்திரங்கள் மகம், ராஜதந்திரம் அண்ட் பித்ருசக்தி. பூரம், இன்பம் மற்றும் படைப்பு. உத்திரம், சேவை மற்றும் ஒளிக்குரிய மரபுகள். தெய்வீகம் சூரிய பகவான், பித்ருதேவர்கள். நன்றி, வணக்கம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.